ஸோ இந்த செல்ஃப் டாக் பற்றி சொன்னீங்க இல்லையா பிரதர், that நம்ம வந்து நம்ம கூட எப்படி பேசிக்கணும்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் டிப்ஸ் கொடுக்க முடியுமா?
ஆ முதல்ல வந்து நான் என்ன சொன்னேன், எந்த பொருளும் அதனுடைய உண்மையான கண்டிஷனில் இருக்கும் பொழுது it needs minimum energy and minimum effort. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பொருள் தங்கத்தில் செய்யப்பட்டிருக்குன்னா அந்த பொருள் தங்கத்தில் இருக்கிற பொருளை தங்கம்னு உங்களுக்கு சொல்கிறதுக்கு நான் ரொம்ப கவலைப்படவே வேண்டாம். இது கோல்டன் ரிங் மேடம், இதை எடுத்துங்க, இதை யூஸ் பண்ணுங்கன்னா நீங்கள் எடுத்து போய் பத்து இடத்துல போய் அந்த ரிங்கை செக் பண்ணால் கூட they will give you the same value. So I need minimum effort. ஒரே ஒரு வேர்டு தான், இது கோல்டன் ரிங்கு, இதனோட ப்ரைஸ் இவ்வளோங்க, நீங்கள் வேணும்னா வாங்கிக்கிங்க. பட்டு நான் ஒரு டூப்ளிகேட் மெட்டலில் பண்ண ரிங்கை வந்து கோல்டு கோட்டிங் கொடுத்துட்டு அதை நான் உங்ககிட்ட சேல் பண்ணணும்னா அதை நான் பல தடவை ரொம்ப அழகாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் பல வகையில் பொய்யை சொல்லி உங்ககிட்ட கொடுக்கணும். அதுக்கப்புறம் கூட நீங்கள் எல்லாம் பண்ணால் கூட நீங்கள் இல்லை நான் வெளியில் நான் இன்னைக்கு எடுத்து போயிட்டு நான் நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன்னா கூட நான் உங்ககிட்ட பர்மிஷன் கொடுக்க மாட்டேன், ஏன்னா தெரிஞ்சிடும். ஸோ உண்மை உண்மையாக இருப்பதற்கு நீட் மினிமம் எஃபர்ட். உண்மையை பொய்யா நாம் உண்மையாக காண்பிக்கிறதுக்கு தான் நிறைய எஃபர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அதை தான் இன்னைக்கு லைஃப்பில் நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு, நிறைய ஸ்ட்ரெயின் வருது. ஸோ நீங்கள் உங்களை முதல்ல உண்மையாக புரிந்து கொள்ள வேண்டும். அதை நான் முதல்ல சொல்லியிருக்கிறேன். நாம் வந்து இந்த ரோலை நானும் நினச்சிட்டு இருக்கோம். ரோல் நான் கிடையாது, நான் ஒரு கான்ஷியஸ்னஸ். அந்த கான்ஷியஸ்னஸ் எல்லாருக்குமே ஒன்று தான். அதை த சொல்லும்போது ஆத்துமான்னு சொல்லுகிறோம். ஸோ எல்லாருமே ஆத்துமா தான், ஒவ்வொரு ஒளி புள்ளியாக இருக்கிறாங்க. ஆனால் எல்லாருமே பல ரோல்ஸை லைஃப்பில் பல நேரங்களில் நடிக்கிறார்கள் அப்படின்னு புரிஞ்சு கொண்டோம் என்றால், நடிகன் நான், என்னுடைய நடிப்பு இதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா அந்தந்த காட்சிக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய நடிப்பை மாற்றிப்போம். ஒரு நடிகர் ஒரு ஷூட்டிங்கில் போகும்பொழுது ஹீரோ நடிகர், ஆனால் அவர் கொடுக்கப்பட்டிருக்க அந்த ரோல் என்னன்னா அந்த சினிமாவில் பிச்சைக்காரன் ரோல். அதை புரிஞ்சுக்கிட்டாருன்னா அந்த சீனில் கேமராக்கு முன்னாடி இருக்கிற வரைக்கும் அவர் எவ்வளோ புவராக நடிக்கணுமோ அந்த அதாவது புவராக காண்பிச்சுக்கணுமோ அவர் காண்பிச்சுப்பார். ஆனால் அடுத்த ஷூட்டிங்கில் போகும்பொழுது அவர் ஒரு ராஜா ரோல்னா உடனே தன்னை மாற்றிக்கிட்டு தன்னை நடிக்க ஆரம்பிப்பார். ஸோ ரெண்டு இடத்துலையும் அவர் கரெக்டாக மாற்றிக்கும் பொழுது அவர் நல்ல நடிகர்னு பெயர் வாங்குறார். அதே போல் முதல்ல நான் நடிகன் நினைக்கணும், பிறகு அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த ரோலை நடிக்கணும். நடிக்கும் பொழுது நாம் புரிய வரும். ஸோ அந்த நடிகன் நான் நினைக்கிறது தான் I am a soul. The soul is not based on the body. அதை புரிஞ்சுக்கணும். அந்த கான்ஷியஸில் இருந்துக்கிட்டு சரி இந்த ரோலை எப்படி ப்ளே பண்ணணும் அப்படின்னு நாம நடிக்க ஆரம்பிக்கணும். அந்த ரோலை அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ளே பண்ண. நான் நடிகன், எனக்கு இவ்வளோ சேலரி கொடுக்குறாங்க, ஆனால் நான் எப்படி இவ்வளோ போராக நடிக்க முடியும்னா தான் நடிகன் கிடையாது. அந்த கேமராவில் இருக்கிற அந்த பத்து நிமிஷம் வரைக்கும் நான் அப்படி தான் நடிக்கணும்.
ஸோ அந்த மாதிரி சில நேரங்களில் நாம் வந்து பணிவாக நடிக்க வேண்டிய இடத்துல பணிவாக நடிக்கணும், சில நேரங்களில் கண்டிப்பாக நடிக்க வேண்டிய இடத்துல கண்டிப்பாக நடிக்கணும். ஆனால் அந்த கண்டிப்பு கூட அந்த காட்சிக்காக தான் இருக்கணுமே தவிர அது மனசுக்குள்ளே போகக்கூடாது. ஸோ அந்த மாதிரி ஸோ அந்த மாதிரி பிடிக்க ஆரம்பிச்சுன்னா ஒவ்வொரு நடிப்பையும் நம்ம சரியாக நடிப்போம். ஆனால் அதே நேரத்தில் என்னுடைய இன்டர்னல் ஸ்ட்ரென்த் எனக்கு தெரியும். ஸோ அதை நான் மெயின்டைன் பண்ண ஆரம்பிப்பேன், அது நடக்கும். அதுக்காக அந்த டாக்ஸ் என்னென்னா, நான் ஆத்மா, I am a consciousness and every one is that consciousness, and originally all the consciousness is good consciousness only. Originally we are truthful, originally we are peaceful, originally we are happy, originally we are loveful. That is why we want to enjoy that. அதை புரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் எனக்கு அடைவதற்கு உரிமை இருக்கு, because basically I am like that. But now I am coated with some wrong identification. So இந்த ராங் கோட்டிங் எல்லாம் நான் எடுத்துட்டு நான் நானாக இருக்க வேண்டும்னு டெய்லி உங்ககிட்ட இருக்க ஒரு நல்ல பாசிட்டிவை ஃபீல் பண்ண ஆரம்பிங்க. ஜஸ்ட் ஃபீல் பண்ணுங்க, நான் ஆத்துமா, I am a peaceful soul. இதை உங்களுக்குள்ளே ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணிங்க, I am a peaceful soul. So இன்னைக்கு நாள் முழுக்க நான் என்னுடைய அமைதியை எதற்காகவும் இழக்க மாட்டேன் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே காலையில் உங்கள் மைண்டை ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டு வெளியில் போகும். அதே போல் நான் ஒரு தைரியமான ஆத்துமா அப்படின்னு உங்களுக்குள்ள ப்ரோக்ராம் பண்ணிங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குட்னஸ் உங்களுக்குள்ள இருக்கிறத கண்டுபிடிச்சி அதை நீங்கள் ரிப்பீட் பண்ணி அதை உங்களுக்குள்ள ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணிட்டீங்கன்னா வெளியில் உங்களை டெஸ்ட் பண்ணுறதுக்கு சுச்சுவேஷன்ஸ் வரும். அந்த சுச்சுவேஷன்ஸில் நீங்கள் நீங்களாண்டு இருக்க ஆரம்பிச்சிங்கன்னா you can handle the situation easily and better way.
So இப்போ காலையில எழுந்து நான் வந்து என்கிட்டயே ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நான் ஒரு ஆத்மா, நான் வந்து பவர்ஃபுல்லா இருக்கேன். ஒரு சிச்சுவேஷன் வந்து நான் இப்படி ஹேண்டில் பண்ண போறேன்னு. ஆனா அந்த சிச்சுவேஷன் எனக்கு வரும்போது அந்த டைம்ல வந்து என்னால அதை ஹேண்டில் பண்ண முடியல. என்ன லேக் ஆகுது?